இந்த நாளுக்குரிய வேத வசனம் யோசுவாவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைய, ஆண்டவராகிய கடவுள் மோசேயோடு இருந்து அவனை வழி நடத்தினது போல இன்றைக்கு தம்முடைய பிள்ளைகளாக இருக்க நம்மையும் அவர் வழி நடத்துவார். நம்மை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். வாக்கு மாறாத கர்த்தர் வாக்குத்தத்தத்தின்படியாய் நம்மை வழி நடத்துவார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியாக உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலே நீர் வழி நடத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாமல் கைவிடாதபடி மோசேயோடு இருந்து வழிநடத்தின கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.